அன்பார்ந்த My V three குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நண்பர்களே, இப்போ சமீப காலமாக நம்ம கம்பெனி பற்றி பல பேர் பல விதமாக பேசிகிட்டு இருக்காங்க. இது அப்படி இது இப்படி சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உண்மையிலுமே நம்ம கம்பெனியோட பலம் என்ன, என்ன நமக்கு ஸ்ட்ரென்த் இருக்குது, இதை வந்து நான் சொன்னால் சரியாக இருக்கும், இதை நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்காக தான் சில டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நாம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறோங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக. இதை நான் மீடியாவில் சொல்லியிருக்கலாம், நான் சொல்கிற ஐடியா கிடையாது. அவங்க சொல்லி என்னென்ன போகிறோம், அவங்க கேட்டு என்ன போகிறாங்க, இன்னும் டிஆர்பி ஏற்றிக்குவாங்க, அவ்வளோதானே. ஸோ அதனால் இது வரைக்கும் மீடியாவில் பேசாத விஷயத்தை நான் உங்ககிட்ட பேச போகிறேன். ஆக்சுவலாக என்னென்னா, நம்ம கம்பெனியில் இன்னைக்கு தேதிக்கு more than fifty lakhs customer இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் தெரியும், ப்ளே ஸ்டோர்லேயே வந்தாச்சு. இன்னைக்கு வந்து ஃபைவ் மில்லியன் ப்ளஸ்ன்னு சொல்லி விஷயம் வந்தாச்சு. அதை தாண்டி என்னன்னா, கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டாயிரம் பேருக்கு மேலே ரிவ்யூ கொடுத்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங் வச்சுக்கிறோம். ஸோ இந்த அளவுக்கு ஒரு ரிவ்யூ கொடுத்து இந்த ரேட்டிங் வச்ச கம்பெனியில் வெகு சில கம்பெனி நம்ம கம்பெனி ஒன்றுங்கும் போது அதே நமக்கு பெருமை தான். இதெல்லாம் ஜென்ரலாகிற அவுட்லைன் மெசேஜஸ். ஆனால் இன்டர்னலாக நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு லிஸ்ட்டு வாசிக்கிறேன். வழக்கமாக நான் பேப்பர் வச்சு பேச மாட்டேன், எது மிஸ் ஆகக்கூடாத லிஸ்ட்டு ஜஸ்ட் வந்து பேப்பர் வச்சு பேசுகிறேன் பாருங்கள். என்ன அப்படின்னா, இந்த பிஸ்னஸை நான் ஸ்டார்ட் பண்ணும்போது சென்னையில் ஒரு ஆஃபீஸ், அடுத்து கோயம்புத்தூருக்கு மாற்றும் ஒரு ஆஃபீஸ். இப்போ என்னன்னா, இன்னைக்கு தேதிக்கு பதினாலு ஜோன் தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த ஜோனுக்குள்ளேயே ஒரு ஜோனுக்கு ரெண்டு மூணு ஆஃபீஸ் கூட ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ் இருக்குது. ஸோ லிஸ்ட்டை வாசிக்கிறேன், தெளிவாக பார்த்துங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னா, கோயம்புத்தூர் காந்திபுரத்து ஒரு ஆஃபீஸ், கோவை என்எஸ்என் பாளையத்து ஒரு ஆஃபீஸ், கோயம்புத்தூர் ஆர்எஸ் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, கோயம்புத்தூர் ஒண்டியூர் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அது இல்லாமல் கோயம்புத்தூர் வெள்ளக்கிணறுல ஒரு ஆஃபீஸ் இருக்குது, கூடவே பொள்ளாச்சியில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, திருப்பூர் அங்கே ஒரு ஆஃபீஸு, சத்தியமங்கலம் ஆஃபீஸ் இருக்குது, ஈரோட்டில் ஆஃபீஸ் இருக்குது, திருச்செங்கோட்டில் ஆஃபீஸ் இருக்குது, சேலத்தில் ஆஃபீஸ் இருக்குது, தருமபுரி ஆஃபீஸ் இருக்குது, கிருஷ்ணகிரி ஆஃபீஸ் இருக்குது, கள்ளக்குறிச்சியில் ஆஃபீஸ் இருக்குது, திருவண்ணாமலை ஆஃபீஸ் இருக்குது, ஆம்பூர்ல ஆஃபீஸ் இருக்குது, வேலூர்ல ஆஃபீஸ் இருக்குது, சென்னையில் ஆஃபீஸ் இருக்குது, திண்டுக்கல் ஆஃபீஸ் இருக்குது, திருச்சியில் ஆஃபீஸ் இருக்குது, கும்பகோணத்தில் ஆஃபீஸ் இருக்குது, மதுரையில் ஆஃபீஸ் இருக்குது, ராம்நாடு, தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோயில், தென்காசி, விருதுநகர் சிவகாசியில் ஆஃபீஸ் இருக்குது, தேனியில் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ இத்தனை இடங்கள் ஆஃபீஸ் இருக்குது, கிட்டத்தட்ட இருபத்தொம்பது ஆஃபீஸ் இருக்குது. இது இல்லாமல் அப்பார்ட் ஃப்ரம் தமிழ்நாடு, பெங்களூர், கர்நாடகா ஸ்டேட்டில் பெங்களூரில் சில்க் போர்டு ஆஃபீஸ் இருக்குது, அண்டு ஆந்திர பிரதேசத்தில் திருப்பதியில் ஆஃபீஸ் இருக்குது, அதே ஆந்திர பிரதேசத்தில் விஜயவாடா ஆஃபீஸ் இருக்குது, கூடுதலாக தெலுங்கானாவில் வந்து மஞ்சிரியில் ஆஃபீஸ் இருக்குது, உத்தரப்பிரதேசத்தில் நமக்கு ஒரு லக்னோ ஆஃபீஸ் இருக்குது. இதெல்லாம் ஏற்கனவே செயல்பட்டு இருக்கிற லைவ்ல இருக்கிற ஆஃபீஸஸ். இஷ்யூஸுக்கோ அது சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு நடத்துகிறோம்னா ஏமாத்திட்டு போறக்கா, விட்டுட்டு போறக்கா? இல்லை நண்பர்களே, நம்ம நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள உலகின் நம்பர் ஒன் கம்பெனியாக நம்ம கம்பெனி மாற்றணும். எப்படி தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு கவர் பண்ணுறோமோ அது மாதிரி தென்னிந்தியா ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக, அதுக்கடுத்து வேர்ல்டு லெவலில் போகலாம். ஸோ ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா நம்ம கரெக்டாக ஹெச் போட்டு பிஸ்னஸ் டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ முழுக்க முழுக்க நம்மளோட நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள உலகின் நம்பர் கம்பெனி வர்றது மட்டும்தானே ஒழிய மற்றபடி விட்டுட்டு போறக்கோ இல்லை வந்து பிஸ்னஸ் பண்ண முடியல சொல்லி ஒதுங்கி நிற்கிறக்கோ இல்லை. இன்னைக்கு சமகாலத்தில் இவ்வளோ இஷ்யூஸ் பேசும் கம்பெனி ஏதாவது பார்த்துருக்கீங்களா?
ஒரு பிஸ்னஸை நம்ம ஆரம்பித்து இன்னைக்கு தேதிக்கு ரெண்டே முக்கால் வருஷம் ஆக போகுது. வித்தவுட் ஃபெயில் ஒட்டுமொத்த இந்த காலகட்டத்தில் நம்ம அத்தனை மாதமும் கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு மாதம் நான் ஸ்டாப்பாக எந்த காரணம் சொல்லாமல் பேவுட் கொடுத்துருக்கோம். இத்தனைக்கு என்னன்னா பத்தொன்பதாம் தேதி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாங்க. அந்த கேஸில் எந்த முகாந்திரம் இல்லை, அது சட்டப்படி எதிர்கொள்வோம், அது பிரச்சனை கிடையாது. அது வந்து விசாரணை நடந்துட்டு இருக்குது, அதை பார்த்துக்கலாம். பட் அந்த கேஸ் போகிறதுக்கு முன்னாடியே ஒன்பதாம் தேதியே பத்து வண்டி படாத புக் பண்ணியிருக்கோம். எதுக்காக? நம்ம தப்பிச்சுக்கிறக்கா? இல்லைங்க. ப்ராடக்டை ப்ராப்பராக சப்ளை பண்ணணும். ஸ்டோர்காரக்கெல்லாம் கொரியரில் கரெக்டாக போக மாட்டேங்குது. ஸோ எல்லாமே ப்ராப்பராக நடக்கிறதுக்காக தான் சொந்தமாக பத்து வண்டி வாங்கியிருக்கோம். ஸோ இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இவ்வளோ ஷார்ட் டைமில் பத்து வண்டி சொந்தமாக வாங்கி இன்னைக்கு மார்க்கெட்டில் விட்ட கம்பெனி நம்ம கம்பெனி மட்டும் தான். ஸோ எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது நம்ம. அதை தாண்டி முப்பத்தி ரெண்டு மாதம் சொன்னாலே கண்டினியூ பேர் போட்டிருக்கோம். அதோட பியூட்டி என்னன்னா பத்தொன்பதாம் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் அடுத்தடுத்து ஐந்து வாரங்கள் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண வாரத்தையும் பே அவுட் போட்டோம். அதுக்கு அடுத்து ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணது, அப்போ ஒரு பே அவுட் போட்டாச்சு. அதை தாண்டி ஒரு விசாரணை போச்சு, அன்னைக்கும் பே அவுட் போட்டாச்சு. அதை தாண்டி என்னுடைய கைது நடந்தது, அந்த அரெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் பே அவுட் போட்டாச்சு. இப்போ அடுத்த பேமெண்ட் நேற்றே போட்டாச்சுன்னு சொன்னால் இந்த பிரச்சனைக்கு அப்புறமும் அஞ்சு வாரம் கண்டினியூவாக வித்தவுட் ஃபெயில் மிஸ் ஆகாமல் பேமெண்ட் போட்டிருக்கேன்னா இதுக்கு மேலே நம்ம கம்பெனியை, நம்ம கம்பெனியுடைய செயல் திட்டத்தை எப்படிங்க மக்களுக்கு ப்ரூவ் பண்ணுறது? நான் சிம்பிளாக உங்களுக்கு கேட்குறேன். இத்தனை பிரச்சனைக்கு அப்புறமும் ஓடி போகாமல், இத்தனை பிரச்சனைக்கு அப்புறம் எந்த காரணம் சொல்லாமல் நம்ம லைவில் நிற்கிறோம்ல. எவ்வளோ பேர் நமக்கு எதிராக போராடுறாங்க முடிச்சு கட்டுறதுக்காக. ஒருத்தர் சொல்கிறாரு, நாங்களாம் ஒரு வீடியோ போட்டால் அந்த கம்பெனி காணாமல் போயிடும். இன்றைக்கி அவங்க part one, part two, part three போட்டாச்சு. ஆனால் அத்தனையும் பார்த்துட்டு மார்க்கெட் நிற்கிறோம். எத்தனை பிரச்சனை தான் பீனிக்ஸ் பரவ எந்திரிச்சு நிற்கிறோம். ஏன்? நம்மகிட்ட உண்மை இருக்குது, மக்கள் சக்தி இருக்குது, நேர்மை இருக்குது, தொலைநோக்கு பார்வை இருக்குது, இறை சக்தியும் இயற்கை சக்தியும் துணை நிற்குதுன்னு சொல்லும்போது நம்ம யாராலும் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ திரும்ப சொல்கிற நண்பர்களே, நம்ம கம்பெனி அது ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரூன்றி ஆண்டாண்டு காலம் நிலைச்சு நிற்கிற கம்பெனி. ஸோ சரியா புரிஞ்சுக்குங்க. மற்றவங்களுடைய விமர்சனத்தை நீங்கள் கேட்டுக்கிட்டு பேனிக் ஆகாதீங்க, கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. எதுனாலும் சரி கம்பெனி நடத்துவோம், நடத்திட்டு இருக்கோம். ஜோசின்னு சொல்ல நடத்தி காமிச்சிருக்கோம். இத்தனை பிரச்சனையும் என்னங்க வரப்போகுது? இதுக்கு மேலே ஒரு கம்பெனிக்கு என்னங்க பிரச்சனை வந்துடும்? யோசிச்சு பாருங்க. ஒரு கம்பெனிக்கு இதை விட பிரச்சனை ஏதாவது வருமா? இத்தனை பிரச்சனை மார்க்கெட்டிங் ஃபீல்டில் கேட்டு பாருங்களேன். ஜஸ்ட் ஒரே ஒரு சம்மன் அனுப்புனா அந்த கம்பெனி காணாம போயிடும். கேஸ் எல்லாம் வேண்டாம், விசாரணை ஒரு சம்மன் அனுப்புனாலும் அது கம்பெனி காணாம போயிடும். அவ்வளோதான் அந்த கம்பெனியோட கெப்பாசிட்டி. இப்படி பல கம்பெனி கடந்த காலம் காணாம போயிருக்கு. அந்த லிஸ்ட்ல இல்லாம தனித்துவமா நாம எப்பவுமே இண்டிவிஜுவாலிட்டி, எப்பவுமே யூனிக், யார் மாதிரி யூனிஃபார்மா இல்லாம யூனிக்கா செய்கிற கம்பெனிங்கிறத திட்டத்தில் காமிச்சுக்கிறோம், பேவுட்ல காமிச்சுக்கிறோம், ப்ராடக்ட்ல காமிச்சுக்கிறோம். அதை தாண்டி இத்தனை பிரச்சனை வந்தும் நம்ம நின்று யாருங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்கோம். நான் ஃபைனலாக ஒன்று சொல்லிக்கிறேன், மை வீத்தில நம்பி சேர்ந்த யாருக்குமே எந்த நஷ்டமுமே எப்பவுமே வராது. நஷ்டம் வர்றதுக்கு நம்ம விடவே மாட்டோம். நிச்சயமா உயிரை கொடுத்தாவது என்ன சொன்னமோ அதை செஞ்சு கொடுப்போம். நஷ்டம் வர்றதுக்கு நம்ம அனுமதிக்கவே மாட்டோம். அதுக்கான பிஸ்னஸ் பிளாட்ஃபார்ம் நமக்கு கிடையாது, நம்ம பிளான் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ சேர்ற யாருமே நஷ்டமே ஆகாத அளவுக்கு ஒரு பிளான் வச்சுக்கிறோம்னா உலகத்தில் நம்மகிட்ட தான் இருக்குது. இதை பார்த்து தான் ஆளாளுக்கு எப்படா பண்றாங்க, என்றா பண்றாங்க சொல்லிட்டு கிடந்து தவிக்கிறாங்க, உருண்டு பிறல்றாங்க. அவர்கள் பிறண்டு கொண்டே இருக்கட்டும், கருத்து சொல்லிட்டே இருக்கட்டும். அவர்களை என்ன பண்ணலாங்கிறதுக்கு ஏற்கனவே வேற வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அது திரும்ப அடுத்தடுத்து கூட பேசுறேன். ஸோ ஓகே, ஃபைனலா நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம்.